என் பெயர் I.Anto Valan. நான் 7th standard படிக்கிறேன். கிறிஸ்மஸ் பாடல் பாட போகிறேன். எனக்காக பாலன் பிறந்தார், என் ஆத்ம நேசர் பிறந்தார். எனக்காக பாலன் பிறந்தார், என் ஆத்ம நேசர் பிறந்தார். எந்தன் பாவம் நீக்கி என்னை மீட்பு கொண்டார் என்று பாடி துதித்திடுவோம். எந்தன் பாவம் நீக்கி என்னை மீட்பு கொண்டார் என்று பாடி துதித்திடுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா, அவர் அன்பில் மகிழுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, அவரை புகழுங்கள். மானிடர்காய் தன்னை ஈவாய் தந்தார், தாயன்பே மேலானதே. மானிடர்காய் தன்னை ஈவாய் தந்தார், தாயன்பே மேலானதே. காலங்கள் ஆயிரம் பாடினாலும் என் அன்பு ஈடாகுமோ? காலங்கள் ஆயிரம் பாடினாலும் என் அன்பு ஈடாகுமோ? எனக்காக பாலன் பிறந்தார், என் ஆத்ம நேசர் பிறந்தார். எனக்காக பாலன் பிறந்தார், என் ஆத்ம நேசர் பிறந்தார். Thank you.